வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/12/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Dear பார்க்குறோம். Dear வந்து நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து சூப்பரான வின்னிங் இருந்துச்சுங்க. நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நேற்று நம்ம 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு மார்க் பண்ணி காமிச்சோம். அது நமக்கு அருமையாக மேட்ச் ஆகிருந்தது. இதில் வந்து பாருங்கள் 89 948ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு மறுநாள் இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து நமக்கு 15 535 அடித்தாங்க. சூப்பரான வின்னிங். நேற்று 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் அழகாக மார்க் பண்ணி காமிச்சா இதுதான் வரப்போகுது அப்படின்னு அதே மாதிரி ஆடினாங்க. அருமையான மெத்தடு. அதே தான் 6 மணி ஷோவிலையும் இந்த 23 சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. அடுத்த ரிசல்ட்டில் 15 சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. 3 நேற்று அடிக்கப்பட்ட 3 ரிசல்ட்டுமே நம்ம கொடுத்த நம்பர் தான் மேட்ச் ஆயிருந்தது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது, அருமையாக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம என்ன சொன்னாங்க, நான் மார்க் பண்ணி காமிச்ச இடம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மார்க் பண்ண இடத்துல ஒரு அருமையாக வந்து நமக்கு வின்னிங் வந்து விழுந்துருந்துச்சு. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இதுதான் வரோம், இதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். சரியா? அதே மாதிரி இந்த ட்ரா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 19ஆம் தேதி 19/12/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். பட் அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் 5க்கு 8ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டுக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் நமக்கு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். 6ஆம் நம்பருக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தபடியே பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து நமக்கு 1ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா 3க்கு 1ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதனால் 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்குங்கிறதுனால போகலாம். அதாவது 8 1 6ங்கிற நம்பர் கொடுத்துருக்கு. அது போக ப்ளஸ் 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் நமக்கு இங்கே வர வாய்ப்புகள் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இந்த 3க்கு 2 நாடலாம், அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 8 1, ஏபி 8 8 1 6 2 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் எடுத்து நமக்கு சி போர்டில் கிடச்சிருக்கு. சி போர்டில் 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் வந்து வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 5ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணலாம். அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரியா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 815 627 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 1, திரும்ப 5ஆம் நம்பர் 2 5ஆம் நம்பர் வந்திருக்கு. திரும்ப ஏதாவது ஒரு 5ஆம் நம்பருக்கு திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். அது போக அது இல்லைன்னா 6ஆம் நம்பர் 5க்கு 6, 2க்கு 3, 3க்கு 2, 5க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளேயே தான் மேட்ச் ஆகுது. அதனால தான் இந்த நம்பர் முதல்ல 7ஆம் நம்பர் கொண்டு வந்துடலாம். ஏன் 7ஆம் நம்பர் கொண்டு வரணும்? 7ஆம் நம்பர் வந்து 5க்கு 7ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் பெஸ்ட். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். 1ஆம் நம்பர் கிடைக்கும். அதே மாதிரி 5ஆம் நம்பர். சரியா? இதுக்குள்ளேயே தான் நமக்கு மறுபடியும் நமக்கு என்ன வருது, மேட்ச் ஆகுது அதிகமாக வந்து 815 7 இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். அடுத்து நமக்கு 6 மணி ஷோ. 6 மணி ஷோவுக்கு நமக்கு கிடச்ச நம்பர் நேற்றே நம்ம சொன்னோம் 23க்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நேற்று வீடியோவில் நம்ம தான் சொன்னோம். ஏன்னா உங்களுக்கு 651க்கு 23 சூப்பராக மேட்ச் ஆகுதுன்னு தான் நம்ம நேற்றே சொன்னோம். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 823ன்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ நமக்கு ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட நம்பர் 0 20 02 651. அதே மாதிரி 67 823. இதுக்கு நமக்கு மேட்ச் 823க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்கலாம்னா 5ஆம் நம்பர் கொடுக்கலாம். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது, 5 8க்கு 5ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். பட் அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் கிடைக்கிது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள். அடுத்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் அதுதான். 8க்கு 1ங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருங்கிற பெரிய நம்பருங்கிற அந்த பேசிக் கான்செப்டில் கண்டிப்பாக நமக்கு இது மேட்ச் ஆகும். சரியா? யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் 5 1ங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் காமிக்குது. சரியா? ப்ளஸ் அது போக நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா 2க்கு 4ங்கிறது கொஞ்சம் ஆவரேஜாக மேட்ச் ஆகுது. 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. ஏன் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா 4க்கு 2ங்கிறது என்றைக்குமே எவர் கிரீன் நம்பர் தான், அந்த மாற்றமே இல்லை. அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இல்லைன்னா 2க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு ரெட்டப்பட நம்பர் தான் மேட்ச் ஆகுங்கிற கணக்கு. அதாவது 2க்கு 4 2க்கு 6ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நான் நினைக்கிறேன்னா 823க்கு நம்ம என்ன கொடுக்குறோம், 5 4ங்கிற ரெண்டு நம்பரையும் 1 6ங்கிற ரெண்டு நம்பரையும் கொடுக்குறோம். ரெண்டுமே நேர் ஆப்போசிட். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 5க்கு 8க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரெண்டுமே நமக்கு பெஸ்ட்டான நம்பர் தான். சரியா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வந்து சி போர்டில் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா 3க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட 9 நம்பருக்கான அதிகபட்சமான சான்சஸ் கிடைக்கலாங்கிறனால கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்றதையும் மெயினாக பாருங்கள். அதை தாண்டி நமக்கு வேறு ஏதாவது நம்பர் வரும்னா 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து நமக்கு ஆள் போட பொறுத்த வரைக்கும் நமக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அடுத்து 9ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 5 9 6 2 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே அதிகமாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா இதுக்கு நம்ம நேர் ஆப்போசிட் நம்பராக தான் கொடுத்துருக்கோம். பெரிய இன்றைக்கி அடிக்கப்பட்ட இந்த பிசி போர்டு வந்து நமக்கு ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? அப்போ இந்த சின்ன நம்பருக்கும் கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறத நமக்கு அதிகமாக ஆடுவாங்க. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்கறது தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய நம்பர் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற இந்த பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பரை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரி, அடுத்து நமக்கு 8 மணி ஷோ.
8 மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? நேற்று வந்து நம்ம 15ங்கிற நம்பர் நம்ம அதிகமாக கொடுத்துருந்தோம். சூப்பராக மேட்ச் ஆகும் எதிர்பார்த்தோம். அது மாதிரி 15 வந்து நமக்கு சூப்பராக மேட்ச் இருந்தது. அதே கணக்கு தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோன்னா, திரும்ப வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் 22 471 கொடுத்தாங்க. அதே மாதிரி 80 215. சரி, அப்போ நமக்கு இது மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு எது கொடுக்கணும்? 9 நம்பர் கொடுக்கலாம். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 9, சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பருங்கிற கணக்கில் 2க்கு 9ங்கிற நம்பர் தான் நமக்கு பேசிக்காகவே மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். 9 நம்பருக்கான ஆட்டங்கிறது ஏ போர்டில் வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டு 9க்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி 7, புரியுதுங்களா? நமக்கு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெரிய நம்பர் தான். 7 7ஐ விட 2ஐ விட பெருசு நமக்கு 9, 9ஐ விட சின்னது வந்து நமக்கு 7. அப்போ இதுதான் எனக்கு மேட்ச் ஆகுது. சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான 2க்கு 7, 2க்கு 9ங்கிறது ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான், மாற்றம் இல்லை. அடுத்து நமக்கு பி போர்டு வந்து 3ஆம் நம்பர் 1க்கு 3ங்கிற பேசிக்காக வருது. அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர் திரும்ப அதே நம்பர் கூட நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 2, அதாவது 1க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கூட திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் வருது. ஏன்னா இப்போ வந்திருக்க இதுக்கு வந்து நமக்கு எப்படி பெரிய நம்பர் கொடுத்தோமோ இதுக்கு ரொம்ப சின்ன நம்பர், இதுக்கு அதை விட பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? 1ஐ விட 3 பெருசு, 1ஐ விட 2 பெருசு, அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் புரிகிற மாதிரி சொன்னால் இதை விட பெருசு எது வருதுன்னா உங்களுக்கு இப்படி வருது. இந்த பெருசு ஒன்று பெரிய ரொம்ப லாஜிஸ்டிக் பெருசு மேலே வந்துடும். அப்படி இல்லைன்னா இது வந்து இதுக்கு நமக்கு 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், இந்த கணக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா 5க்கு 8ங்கிறது கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எப்போயுமே 5ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகும். பட் அந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட நமக்கு 5க்கு 8ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா இன்றைக்கி வந்து 215ங்கிறதே நமக்கு ரொம்ப சின்ன நம்பர் தான் இல்லையா? அப்போ 215 சின்ன நம்பர்னால் நம்ம என்ன நினைக்கிறோம், 838ங்கிற நம்பர், அதாவது 838ங்கிறது ரொம்ப பெருசு. அப்போ இதுக்கு இது மாதிரி தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு பேசிக்காக ஒரு சில நம்பருக்கு ஒரு சில நம்பர்கள் தான் வரும் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா மட்டும் எடுத்துக்கணும். சரியா? ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்களை வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதில் என்னென்ன நம்பர் ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரலாம் அப்படின்னா 8ஆம் நம்பருக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 2க்கு 8, 1க்கு 8, 5க்கு 8 மூணுமே 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசாக மேட்ச் ஆகும். அப்படி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பர், 9 நம்பருக்கான ஆவரேஜான கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பெரிய நம்பர் தான் எனக்கு நம்ம திரும்ப இதில் மேட்ச் ஆகணும் 215க்கு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கொஞ்சம் பெரிய நம்பர் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் பார்ப்போம் உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு மெயினாக இந்த எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து இதுதான், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி 2ஆம் நம்பர் திரும்ப அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம, ஏன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏதாவது ஒரு பக்கத்தில் திரும்ப 2ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி தாண்டி 5ஆம் நம்பர், சரியா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.